Welcome back to NeelNila Entertainment. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சுவையான லஞ்ச் ரெசிபி தான் செய்ய போகிறோம். தக்பட் பிரியாணிங்க. சுவையாக டேஸ்ட்டாக சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிட்லாம். அந்த பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த தக்பட் பிரியாணி செய்கிறது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்பட் பிரியாணின்னா தக்காளி பட்டாணி பிரியாணிங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் லஞ்ச் ரெசிபியாக இதை நல்லா எடுத்துகிட்டு போகலாம். நல்லா சாப்பிடுவாங்க. பட்டாணி இருக்குது, மிகுந்த ப்ரோட்டீன் இருக்குது. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துருவோம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கடல் பாசி ஒரு கொஞ்சம், பிரிஞ்சி இலை, இதை பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி இருந்தால் போதுங்க. இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஆயில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. வச்சுருக்கிற ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, மூணு பிரிஞ்சி இலை பொரிஞ்ச உடனே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை போட்டுக்குவோம். பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். நீள வாக்கில் நறுக்கினாலும் பரவாயில்ல. அதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம் எண்ணெயிலேயே. இந்த பட்டை கிராம்போட வாசனை அப்படியே வெளியே வருங்க. எண்ணெயிலேயே வதக்கும் போது நல்லா வதங்கணும். அது ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. தக்காளியை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அந்த தக்காளியோட மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடணும். இது அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருவோம். நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கியாச்சு. தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்குவோம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனோடனே தக்காளி வதங்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், தக்காளி வதங்கிச்சு நல்லாவே. இப்போ மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகா, கூடவே மிளகாய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அந்த ப மிளகாய் தூளோட பச்சை வாசனை போடணுன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூண்டு விற்கிற விலையில் இஞ்சி பூண்டு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குவோம். பட்டாணி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுருவோம். அது ரெண்டு நாள் வச்சுருந்திங்கன்னா முளைக்கட்டின இருக்கும். அது நல்லா சத்துள்ளது. இது இது கொஞ்சம் முளைக்கட்டின பட்டாணி, இது பச்சை பட்டாணி தான். நல்லா கலந்து விடுவோம். எப்பயுமே முளைக்கட்டிய தானியத்தில் வந்து விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கும். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு. எப்பயுமே பிரியாணினா புதினா, கொத்தமல்லி கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குவோம்.
ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கலந்து கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். இப்படி எண்ணெயிலே ஃப்ரை ஆகும்போது அதனுடைய டேஸ்ட்டும் வாசனையும் அதிகமாகும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். Four hundred gram basmati rice, seven fifty gram M L வந்து தண்ணி, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குவோம். பாசுமதி ரைஸ் வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்குது. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்கும் போது தான் டேஸ்ட் பார்க்கணும். நல்லா கொதித்து வருது. இப்போ அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லெமன் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்ருவோம். அப்போ வந்து அரிசி குழையாது, ஒரு புளிப்பு சுவையும் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொதி கொதி வர ஆரம்பிக்குது. இது கொதி வர சமயத்தில் நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடுவோம். ரெண்டு விசில் வந்துச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வாசனை ஊற விட்டு வீடையே மணக்குது. அதுலேருந்து ஆவி பறக்குது. சுண்டு பட்டாணி பூரா மேலே மிதக்குது. நம்ம போட்டிருக்க மசாலா அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி வாழைக்காய் குழம்பு. நீங்கள் பொரியல் பண்ணி பார்த்துருப்பீங்க, வாழைக்காயில் குழம்பு செய்கிறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத பாருங்கள். Thank you.